ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கின்ற அன்பு தெய்வமே, நம்பிக்கையினால் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு பல ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டார்கள். நீர் கொடுத்த வாக்குறுதிகள் ஒன்றேனும் வீண் போகாமல் அத்தனை வாக்குறுதிகளையும் ஆண்டவரே அவர்களின் வாழ்வில் நீர் நிறைவேற்றி கொடுத்தீர். இதோ இந்த தெய்வீக ஆசீர்வாத திருப்பலியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் கூட, நம்பிக்கையோடு உம்மிடத்திலே மன்றாடுகிறவர்களுக்கு கூட, நன்றியின் பலியாக ஏறெடுத்து ஒப்புக் கொடுக்கிற ஒவ்வொரு குடும்பங்களை கூட தெய்வமே பல வாக்குறுதிகளால் நீ நிரப்புகின்றீர், நன்மைகளால் நிரப்புகின்றீர். ஆசீர்வாதத்தின் மகனாக, ஆசீர்வாதத்தின் மகளாக ஒவ்வொருவரையும் நீர் வாழச் செய்கின்றீர். இதோ என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட நிலையிலும் என்னை கைவிடாமல் நீ பற்றி கொண்டிருக்கும் போது உன் உள்ளத்தில் என் வாக்குறுதியை, நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதியை செயலாற்றுவேன் என்று சொல்லி ஒரு சாட்சியாக உங்களையும் என்னையும் மாற்றுகிறார் நம் ஆண்டவர் இயேசுவே. இந்த வாரத்தின் கடமைகளை பணிகளை செய்வதற்கு புறப்படுகின்ற என்னை ஆசீர்வதியும். இந்த வாரம் முழுவதையும் உம் திருக்கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். என் தொழில், என் வியாபாரம், என் முயற்சிகள், நான் சந்திக்கிற மனிதர்கள், என் பயணங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து எந்த குறையுமின்றி, எந்த தீங்கும் நெருங்காமல், ஆபத்து விபத்துகள் சூழ்ந்து விடாமல் உமது பாதுகாப்பினால் ஒரு சாட்சியாய் வாழச் செய்தருளும். ஆமீன்.